ஆமாம், பின்ன என்ன நான் சொல்கிறேன்? ம், எப்போ பாரு எனக்கே வந்து உழுவுது, எல்லாம் பேரிடியாக உழுவுது என் தலையில். நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியல. ம், நிம்மதியாக இருக்க முடியுதா? ஒரு சரி, ஒரு மந்திரக்காரிக்கிட்டையாவது போய் மந்திரத்தை வச்சு சுற்றி முற்றி இருக்கிற எதிரியோலை அழிப்போம். ம், புருஷங்காரனை வளைச்சி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எங்கிட்டும் போகாத அளவுக்கு பார்த்துக்கோமுன்னு நான் ஒரு திட்டம் போட்டால், எகுத்த வீட்டுக்காரிக்கு எப்படி தெரிஞ்சுதோ தெரியல. அந்த ஏகவடி திருட்டு மாடு அவை வந்து எடா குணமாக எதிர்க்க வந்து நிற்கிறா, ஏழரை நாட்டு சனி போல. நீ என்னன்னா சரி அதை தொலைச்சி கட்டிவிட்டு வரலாம்னு வந்தால், இவ்வளோ தூரம் கழிச்சு நீ வந்தாக்கா என்னமோ அவ சொன்னா இவ சொன்னான்னு சொல்லி என்னை மைண்டை மாற்றி, என்னத்தை நான் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல எக்கா. உங்களெல்லாம் நம்பி தானே நான் வந்தேன். ம், இழுத்துக்கிட்டு போய் எப்படியாவது எனக்கு ஒரு விமோசனத்தை கொடுப்ப அப்படின்னு நினைப்பேன். ம், ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது, ஒன்று கூட. ம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. எப்போ பாரு இதே மாதிரி தான் எனக்கு மட்டும் ஏதாவது ஒரு நல்லது நடந்துடக்கூடாதா? உடனே அந்த கடவுளுக்கு கூட பொறுக்க மாட்டேங்குது. ம், அந்த மாரி ம் என்னைய வந்து என்னமோ பண்ணி வைக்குது. இந்த ஊருக்காரி சேர்ந்துக்கிட்டும் பண்ணுறாள், வீட்டுக்காரனும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுறானா. ம், சரி ஏதாவது நமக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்ட்டு தானே நான் போய் எதையாவது ஒன்று பண்ணுவோம்னு பார்த்தேன். நீ என்னன்னா போகிற வழியிலேயே தடுக்கிறிய, என்னதான் உனக்கு பிரச்சனை? ம், சொல்லு பார்ப்போம். ம், ஒன்று என் கூட வா, இல்லைன்னா அந்த ஜெயா பேச்சையும் அந்த லலிதா பேச்சையும் கேட்டுக்கிட்டு இங்கிட்ட நில்லு. நான் மட்டும் தனியாக போகிறேன், இனி என்ன தடுக்காத பார்த்துக்க.
ஏடி நான் எங்கிட்டி வரலன்னா நான் தான் வரேன் வரேன்றேன். அப்புறம் என்னடி உனக்கு? இந்த அழுவுற வேலை ஒழுவுற வேலை வச்சுக்காத சொல்லிவிட்டேன். எனக்கு ஆத்திரம் வந்துடும் பார்த்துக்க. நீ என்ன குடும்பக்காரியா என்ன? ஆவுனா அழுது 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 காரியம் ஜதிக்கிற. செத்த கம்முன்னு இரு, அவன் வரலாமா, வந்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு போவான். அதுக்குள்ள ஒன்றும் அவ செத்து விட மாட்டாத சூளாயி அங்கதான் இருக்கிறான். மைய மந்திரம் வைக்கிறதுக்கு ஒரே அடியா துடிக்கிறா பாரு, துடிக்க துடி துடி துடின்னு. ஏச்சி நான் என்ன சொல்றேன்னு வச்சுக்கேன், போறோம் போறோம் கவலைப்படாத, போவோம் போவோம் நான் சொல்லலை. நம்ம வயசு வாழ போற ஒரு ஒட்டி நம்ம இப்போ என் பிள்ளையெல்லாம் கட்டி கொடுத்து நான் அந்த பேர புள்ள எடுத்து அதுகளுக்கு நல்லது கட்டுறது செய்யற வரைக்கும் நான் உயிரோட இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் பாரு. என் உடம்புக்கு எதுவும் கேடு காலம் வந்ததுன்னு வச்சுக்கேன், நாளைக்கு என் பிள்ளையோட யார் பாப்பா இந்த மாதிரி போய் மந்திரம் மந்திரம் வச்சு நமக்கு ஏதாவது ஒன்று நமக்கு திருப்பிக்கிச்சுன்னு வச்சுக்க, நம்ம யார் நம்ம பார்க்கறது, நம்ம புள்ள குட்டியோட யார் பார்க்கறது சொல்லு, நீயே சொல்லு. எனக்கு அது பரவாயில்ல, கட்டி எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல இருக்கிற அளவு. உனக்கு இப்போதான் 10-15 வயசு பையன் இருக்கிறான். அப்போ அவனை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற நீனு? உனக்கு நல்லது கெட்டதே புரியாது சொல்லி. இதுக்கு தான் நம்ம எப்போ பாரு எடுத்தவங்க ஒருத்தன் பண்றாளே அப்படின்னு சொல்லி முன்கோவ கோவக்காரின்னு நான் பேர் வச்சிருக்கிறேன் உனக்கு. இப்போ நீ என்ன பண்ண, நல்லது கெட்டது எது எது எடுத்து சொன்னாலும் பின்ன நம்புறது கிடையாது, ஒன்று சொன்னால் கேட்கறது கிடையாது, பின்ன எரிச்சலை கலப்பிக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா அவள் வரட்டும், என்ன அவள் சொல்கிறாள் ஒன்று கேட்டுக்கிட்டு நேராக போவோம். அப்படி இன்னைக்கே தான் போவோம்னா வா கிளம்பு, நம்ம செத்தாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளை நடத்துல நிற்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நானே மும்முரமாக நின்றுக்கிட்டு இருந்தேன், நீ நாத்தம் இல்லாமல் மைய மந்திரம் வச்சு என் கைக்குள்ளே போட்டுக்கலாம்ட்டு நீ அதுக்கு மேலே எனக்கு ஆத்திரம் பண்ணுற மாதிரி பேசுகிற. உன்னை விட நான் தாண்டி சிக்கல்லையும் தொந்தரவுலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அனுதினமும். பேசுகிற பேச்சு என்னம்மா அழுகுறான் அழுவ, எனக்கு நான் அழுவ தெரியும், கோடு கூட உட்காந்துக்கிட்டு அழுவலாமே, ஆறாதான் ஓடும் தண்ணி. பின்ன என்ன பேசுகிற பாரு. எனக்கு ஆத்திரம் வந்து நான் அவ்வளோதான் சொல்லி என்ன பண்ணுவோன்னு தெரியாது பாத்துக்க.
அவ வர்றாளோ என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு போக போகிறோம். நமக்கு பிடிச்சா போக போகிறோம், பிடிக்கலனா இருக்க போகிறோம். அதை விட்டு நீ எப்போ பாரு சயா பேச்சு கேட்குற, லலிதா பேச்சு கேட்குறேன்னா உன் கூட தான் சுற்றிட்டு கிடக்கிறேன் 24 மணி நேரமும். என் குடும்பத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட கண்டுக்காத. சோத்தை ஆக்கி போட்டோமா, ஸ்கூலுக்கு அனுப்பி போட்டோமா, வேலைக்கு அனுப்பி போட்டோமா, வீட்டை இழுத்து பூட்டினோமா வந்தமானு சுற்றிட்டு கிடக்கிறோம் உன் கூட. அப்புறம் என் பேச்சு என் பேச்சு கேட்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
என்ன என்ன இப்படி கோட்டுக்கு கோச்சுக்கிட்ட வெடுக்குன்னு? ஆ? எக்கா சரி சரி, என்னை விட நீ தான் தொந்தரவெல்லாம் அதிகம் அனுபவிக்கிற, எனக்கு தெரியாதையா இருக்குது. ஏன் அக்கா மைய மந்திரம் வச்சா நமக்கு ஏக்கா வருது? தப்பு பண்ணுறவளுக்கு தான்க்கா வரும். நீ என்னக்கா திருதுப்புன்னு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிற? வர்றேன் வர்றேன்னு காலையில் வரைக்கும் சொல்லிவிட்டு இப்போ என்னக்கா உனக்கு? ம்? என்ன இப்போ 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 செய்யா ஃபோனில் என்ன தான் பேசி தொலைச்சா அதை சொல்ல முதல்ல. ம்? சரி, அது இல்லாமல் புள்ளியோட விட்டுட்டு நடுத்தரில் விட்டுவிட்டு நம்ம போய் சேர்ந்துவிட்டோமா நான் சொல்கிறியே, என்ன அது? என்னென்னமோ கதை சொல்கிறியே, எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே. ம்? நம்ம ஏன் போக போகிறோம்? நம்ம நான் அநியாயம் பண்ணோமா? யார் குடியை கெடுத்தோம்? யார் வீட்டில் போய் பிரச்சனையை உண்டு பண்ணோம்? ம்? எவ இப்போ எந்த புருஷன் பொண்டாட்டியை பிரித்து வச்சோம்? யாருக்கு நல்லது கெட்டது செய்யாதான் இருக்கிறோம் சொல்லு? நமக்கு எதுக்கு தண்டனை வரும்? நீ என்ன எக்கா இப்படி பேசிக்கிட்டு கிடக்குற? ம்? என்ன எனக்கு ஒன்றுமே புரியலையேத்தா. எப்போ சொன்னாலும் எந்த ஒரு வேலைக்கு போகணுன்னாலும் எவ்வளோது ஒருத்தி குரங்கு கணக்கில் வந்து குறுக்க பூந்துக்கு கொல்லாம்பலாம் பண்ணி விட்டுட்டு போடுறா. ஆ? என்னடி இது? ம்? என் புருஷனை எப்படியாவது திருத்தி வச்சுக்கலாம்னு ஒரு வழி தேடினோம்னா அதுக்கு வழியே இல்லையாத்தா. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி ராவு காலமும் ஏழ்ரையும் என் தலையில் வந்து உக்காருதுன்னு தெரியலத்தா. ம்? ஏத்தா சொல்லு. ம்? என்ன இம்மா நேரம் கோவத்தில் பேசுனிய. சரி, நான் பொறுமையாக தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன். சொல்லு, என்ன நடந்தது, என்ன அவ சொன்னா, எதுக்கு நம்ம நடுத்தரில் நீ நம்ம புள்ளிவ நிற்கணும், நம்ம ஏன் செத்து போடுவோமா, என்ன ஏதுன்னு சொல்ல. ம்? ஏக்கா சொல்லுக்கா.
ஏட்டி போய மூடிட்டு எவ்வளவு காதல் கதில் வாங்கிட போறா. ம், சூளாயி வீட்டுக்கு மந்திரம் வைக்க போறோம்ட்டு வேகமாக பேசிட்டு இருக்கிற காதுலேருந்து காலையிலேருந்து சூளாயி சூளாயி வேலாயி கூலாயின்னுக்கிட்டு. ம், எனக்கு ஆத்திரம் வந்துடும். என்னம்மா அவ்வளோ அம்மா கத்து கத்துறாலும் போச்சு கடுந்துறாரு அப்படியே. ம், ஏட்டி என்னடி உங்களுக்கு ஆச்சுன்னு கேட்குறான். ஏட்டியா போய் மந்திரம் வைக்க போகிறேன் மந்திரம் வைக்க போகிறேன்றீங்களா? மந்திரம் வைக்கிறதால என்னென்ன கெட்டது நடக்குமோ உங்களுக்கு தெரிய மாட்டியே ஆ அப்படின்னு கேட்குறான் அவள் லலிதா. ம், போன புடுங்கி ஏட்டி என்னடி பண்ணிவிட்டேன், ஒன்றும் பண்ணல ஏட்டி, என்னடி நடந்துச்சு ஏதடி நடந்துச்சுன்னு கேட்குறான். அம்மா கேள்வி கேட்குறா என்னைய. ம், மந்திரம் வச்சுட்டு நேரத்தோட ரெண்டு பேரும் கையில கறிக்கு போங்க, புள்ளி வர நடுத்தர நிற்கட்டும், யார் உங்க புள்ளி நல்லா பார்த்து நல்லது கிட்ட செய்வாங்க நீ நினச்சிட்டு நிற்கிற அப்படி இப்படின்றாளே. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல, தொடெல்லாம் நடுக்குதுடி தொட. மந்திரம் வைக்க போனோம்னா ஃபஸ்ட்டு நல்லது செய்கிறா கெட்டது செய்கிறா அது கிடக்கட்டும். கெட்டது செய்கிறவளுக்கு கெட்டதால தான் சாவு, நல்லது செய்கிறவளுக்கு நல்லதால தான் சாவுன்னு சொல்கிறாங்களே பெரியவங்க, சும்மா வச்சியே பேசுகிறா பேச்சு. நானும் சரி போனா போது சின்ன விளாட்டம் சின்னவளா சின்னவளை என்னமோ பேசுகிறாளே. சரி அவள் கேட்பான், அவளுக்கு ஏற்ற மாதிரி என்னமோ மனசுக்குள்ள வருத்தம் பண்றதுக்கு புருஷனால பெரிய தொந்தரவு அனுபவிக்கிறாளா, சரி அவளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்குவோம் போவோம் வருவோம்னு கூட நின்னாக்க என்னடி ஓவரா கத்துறா கத்து கத்துன்னு.
என்ன சொல்றாளோ தெரியுமாவ? நீ மந்திரம் வைக்க போனோம்னா நல்ல சாவு, என்னது தீங்கு பண்றவளெல்லாம் சாவு செத்துருவாளோ உடனே. ஆனா மந்திரத்தை தொட்டவளுக்கு மந்திரத்தை தாண்டி சாவுன்றாளோட. நான் என்னடி செய்வேன்? ரெண்டு குட்டிகளுக்கு தாலி கட்டி வச்சு நல்லது கொண்டது பார்க்கறதுக்கு பெத்த ஆத்தாவை தவிர வேற யாவடி நல்லா பாப்பா? உன் மவனுக்கு நல்லது கெட்டது செய்யுது உன்னை தவிர வேற எவண்டி பாப்பா? உன் புருஷன் மாத்திரானா என் புருஷன் மாத்திரானா? ஏன்னா உன் கதை சொல்ல சொல்ல கேட்காத அட்டம் பிடிக்கிறாளா அட்டம். அவ்வளோ வர்றான் இருக்கிறாளுவ. என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு தான் போக முடியும். நீ போய் என்னமோ போய் பண்ணுன்னா உன் பிள்ளையும் நடுத்துல நிற்கணும், நான் பார்த்துட்டு நிற்க முடியுமா? ஒரு நல்லது நினைக்கிறவ. எடுபட்டவளை எனக்கு என்ன ஆத்திரம் வருது தெரியுமா? இப்படி சொன்னதுலேருந்து தொட நடிக்க வைக்க தொட. பைத்தியக்காரி, கொஞ்சமாவது எதுவும் புத்தி இருக்குதா? புத்தி எடுபட்டவளை வாயை முழுக்க செவனோன்னு நிற்கணும் அவ்வளோ வர வரைக்கும்.
அட என்னத்தான் நான் சொல்லிவிட்டேன் இப்படி கத்துறிய கடந்துக்கிட்டு? எம்மா விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாதுத்தா. என்ன மன்னிச்சுக்க, நான் என்னதான் பண்ணுறது? புத்தி இல்லாத கோவத்தில் ஏதோ பேசிவிட்டேன், என்ன மன்னிச்சிரு அக்கா. எனக்கு நீ சொல்ல சொல்ல தான் எனக்கு இப்போ தான் எல்லா கணக்கும் புரிஞ்சு வெளியில் வருது. நான் என்னதான் பண்ணுவேன் நீயே சொல்லு பார்ப்போம். என்னதான் எனக்கு ஏன் தான் அப்படி நடக்குமோ தெரியலை, என்னமோ கோவத்தில் பேசிவிட்டான். சரி சரி அவ்வளோ வரட்டும் தா. வரட்டும் வரட்டும், வந்த உடனே கேட்டுக்கிட்டே போவோம். அப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் பண்ணி தொலைச்சதுட்டேன். பின்னாடி வர்றதை பற்றி யோசிக்கவே இல்லை, முன்னாடி நடக்கிறத மட்டும் பார்த்து யோசிச்சுப்புட்டேன். ஏ அக்கா போய் மைய கையி வச்சோம்னா நம்ம செத்தா போடுவோம். ஐயோ என்னத்தான் நான் சொல்கிறது? பண்ணுறவளெல்லாம் நல்லா தானே இருக்கிறாளுவோ. அந்த அதை சூளாகி இப்போ வேலை எல்லாம் இவளுக்கெல்லாம் இந்த வேலையை வச்சுக்கிட்டு திரியிறாளோட. ம் என்னத்தை நான் சொல்கிறது? இவ்வளோ ஊர் புள்ள இப்படி தானே வச்சு வச்சு திரியிறாளோ. எவ செத்தா எல்லாம் கெட்டு போகிறவெல்லாம் கெட்டு போய்கிட்டு தானே இருக்கிறா. ஏக்கா என்னக்கா இது புது வித குண்டா தூக்கி போடுறிய?
இங்க பாருட்டி சொல்லி, நான் ஒன்றும் உன் சந்தோஷத்தை கெடுக்கிற ஆள் கிடையாது, பார்த்துக்க, நல்லா கேட்டுக்க சொல்கிறேன். இவ இந்த அவ யார் அவ? பேர் வரல பாரு. அதான் இந்த நாகம்மா இருக்கு பத்தியா, அது அந்த பொம்பளைக்கு அவன் நாத்தனாக்காரி மைய மந்திரம் வச்சா. கடைசியில் என்ன நடந்துச்சு? அந்த குட்டி இருக்கிறாள் அழகு கேசரி, அவளோட கல்யாணமே நிற்க இருந்துச்சு. கடைசியில் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம போய் அந்த மாப்பிள்ளை வீட்டில் பேசி கொண்டு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ அவ வீட்டோட போய் வாழ்றா. அந்த மாரி அவன் மவனுக்கும் எவ்வளையாவது இழுத்துக்கிட்டு போகட்டுன்ற மாதிரி வச்சுவிட்டாளுவோ தெருவில். அவன் மவனுக்கும் நம்ம தான் போய் தாலி கட்டி வச்சு இதே வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சு கோடி கோடியாக மெட்ராஸில் இடம் வாங்கி வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு கெடுதல் ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா அவள் பொண்ணு வாழவே இல்லை பத்தியா? நாகம்மா அத்தையோட நாத்தனா, நாகம்மா அத்தையோட நாத்தனா இருக்கு பத்தியா? அது மொவலை தானே மவனுக்கு கட்டி வைக்கணும்னு சொன்னாங்க. இப்போ அவன் மவனை கட்டிக்காம அந்த பையன் ஊரில் ஒரு பையனை கட்டிக்கிட்டான் பத்தியா? அந்த மாதிரி நம்ம என்ன நல்லது நினைக்கிறோமோ அது தாண்டி நமக்கு நல்லது நடக்கும். அந்த அத்தை என்னமோ நல்ல பொம்பளையா இருக்க கூட நம்மளே போய் ரெண்டு வாட்டி அவன் மவ கல்யாணத்துக்கும் ஒரு பொருளாக ஒரு ஆளா காரணமாக இருந்துட்டோம். அவன் மவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு அவனையும் நல்லபடியாக வெளிநாட்டில் போய் புள்ள குட்டியோட நல்லாவா இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம எந்த வகையில் நல்லது பண்ணுறோமோ அது ஒரு வகையில் என்ன கெடுதல் நினைச்சாலும் நமக்கு வந்து சேருமுட்டி. நல்லது வந்து சேரும் பாரு. கெட்டதை நினைச்சோம்னா நாளைக்கு நம்ம புள்ளி வர நடுத்தர நிற்கணும்னு சொல்கிறா, தெளிவாக சொல்கிறா லலிதா. அப்போ உனக்கு என்ன உனக்கு கேடு வந்துச்சு? சொல்கிறத கேட்டுக்கிட்டு அடுத்தவங்க சொல்கிறது நமக்கு தான் ஒன்றும் தெரியல, அடுத்தவங்க சொல்கிறத அது கேட்கணுமா என்ன? இரு, நீ நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு. உனக்கு உன் புருஷன் எங்கிட்ட ஆதி அவ கூட ஆது ஓடி போடுவான்னு உனக்கு பயம். அதனால நீ என்னமோ டென்ஷனில் நிற்கிற. உனக்கு உன்னோட இதுவும் வேண்டுதலும் உன்னோட பேச்சும் எல்லாமும் ஒரு நியாயமானது தானே. இப்போ என்ன நீ எதுவும் கவலைப்படாத, நான் அவ்வளோ வரட்டும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தெளிவாக முடிவு எடுப்போம். செத்த நேரம் புலம்பாத கம்முனு இரு.
அட ஆமாத்தா, நான் தப்பு பண்ண பார்த்துட்டேன் பாரு. சரி சரி, அவ்வளோ வரட்டும், நம்ம ரெண்டு பேரும் நின்று என்னதான் ஏதுன்னா கேட்டுக்கிட்டு நாளைக்கு கூட என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு போகிறதா இருந்தால் போவோம், இல்லைன்னா போ அந்த கோயிலில் போய் அந்த காளி ஆத்தாட்ட போய் சொல்லிட்டு வருவோம். அப்புறம் என்னதான் பண்ணுறது? நமக்கு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, சாமிக்கிட்ட வேண்ட போனாலும் நமக்கு பிரச்சனை திருப்பிக்கும்னு பயமாக இருக்குது. நம்ம என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியலை. இந்த ஊர் உலகத்தில் இருக்கவளெல்லாம் நல்லா தான் இருக்காளுவோ நம்மளை தவிர. உனக்கு உன் நாத்தனாரால் கொடுமை, எனக்கு என் வீட்டு குடும்பத்தை ஆளுக அத்தனை பேரும் நல்லவங்களாக இருந்தாலும் என் புருஷன் என் நாத்தனான் இவ்வளோ ரெண்டு பேரால் கொடுமை. பத்தாததுக்கு பக்கத்து வீட்டுக்காரி அக்கத்து வீட்டுக்காரி ஊருக்காரி இவ்வளோலாம் பெரிய பிரச்சனையை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறது?
ஆனா டி ஏட்டி செய்யா, இப்படிலாம் இது இந்த அக்காலும் இந்த சுள்ளி இப்படி பண்ணுவாங்க நான் நினச்சே பார்க்கலட்டி கொஞ்சம் கூட. பிள்ளைவளை பற்றி நினச்சாங்களா என்னன்னு தெரியலையே. இப்படி போய் சாவறதுக்கு எங்கிட்டாவது போய் உழுந்து சாவலாம்ல. இது என்ன பழக்கம் வழக்கம்? எங்கிட்ட எந்த ஊரில் இந்த மாரி வேலை பார்த்தாங்க? நல்ல குடும்பத்தில் யார் இந்த மாதிரி வேலை போய் மைய மந்திரம்னு நின்றுக்கிட்டு பிள்ளைவளை அப்படி நிற்கறியா நிட்டு விட்டு விட்டு போகிறதுக்கு என்ன இவளுக்கெல்லாம் என்ன தலையெழுத்தா? ஏட்டி நீ எடுத்து சொல்ல மாட்டியாட்டி செய்யா? புத்தி கெட்டு போய் நிற்கிறீங்க. இப்போ அவ அவளும் பண்ணிவிட்டு அவ அவளும் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாளோ, கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்குன்னு மைய வைக்கிறாங்களா, மந்திரம் வைக்கிறாங்களா, இந்த சூளாயிக்கிட்ட போகிறாங்களா? சூளாயெல்லாம் என்ன வேலை பாப்பான்னு தெரியுமா உனக்கு? நடு நைட்டில் எந்திரிச்சு சுடுகாட்டுக்கு போகிறாளாம். தழைச்சமுள்ள மண்டையை எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா எரித்து சாம்பலை எடுத்து தூவி விட்டா அந்த குடும்பமே பஸ்பமாக போயிடுமா அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அவகிட்ட போய் சவகாசம் வைக்க பார்க்குறீங்களே, பேச்சு சவகாசம். சவகாசம் வச்சுக்கிட்டாலே குடும்பத்தோட கழிச்சு கட்டிடுவா அவ. வீட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குது பொருள் பண்டத்தெல்லாம் எடுத்து அபகரிச்சுக்கிட்டு அப்படியே கொன்று புட்டுருவாள அவ.
அவ ஒரு நல்ல பொம்பளையாட்டம், அவகிட்ட போய் நிற்கிற அளவை பற்றியா இவ்வளோ எனக்கு வருது. அக்கான்னு கூட பார்க்காத அளவுக்கு அப்படி வருது கோவம். என்ன எதுவும் சொல்லாதக்கா, நானே ஆத்திரத்தில் இருக்கிறேன். என்கிட்ட இது ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லலை. இந்த சொல்லி மானங்கட்டவளாவது சொல்லுவான்னு பார்த்தா ஒன்று கூட சொல்லலை அக்கா. நான் எனக்கு தெரிஞ்சிருந்தா போவா விட்டுருப்பேன். ஆனாலும் போய் சாமி கும்பிட்டு எலுமிச்சை மரத்தை மட்டும் குத்தி விட்டு வரலாம் அப்படின்னு நான் நினச்சேன்தான், இல்லைன்னு சொல்லலையே, நினச்சேன். ஆனால் மைய மந்திரம் இவங்க பேரை சொல்லி குறிப்பிட்ட ஆளு பேரை சொல்லி இதெல்லாம் நம்ம சொல்லவே நான் நினைக்கவே இல்லையே அக்கா. நீ சொல்ல கொள்ளத்தான் என்னமோ அடி வயிறெல்லாம் பீதியாக கிளம்புது பார்த்துக்க. ஏக்கா நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு திரியுறீங்க? ம், வயசில் பெரிய ஆளாச்சு ஆளாட்டுக்குன்னு நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் பா. ம், ரெண்டு குட்டியோலை பெற்று வச்சிருக்கிற நீ என்னென்னா ஒரு பயலை பெற்று வச்சிருக்க டீ. ம், உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா என்ன மண்டையில்? ஆவுனா மந்திரம் வைக்க போகிறோம், சூளாயி வீட்டுக்கு போகிறோம், சூளாயி வீட்டுக்கு போகிறோம்னு தெருவெல்லாம் சொல்லி சொல்லி வச்சுக்கிட்டு வந்திருக்கிறீங்க. ஊருக்காரி வெள்ளம் பேசிக்கிட்டு கிடக்குற அளவு இன்றைக்கி அவ்வளோ பேச்சே. இன்றைக்கி சுள்ளியும் பஞ்சவர்ணமும் சூளாயி வீட்டுக்கு போகிற அளவெல்லாம் போய் மஞ்சள் மைய மந்திரம் வச்சுட்டு எவ்வளையோ சாவடிக்க போகிற அளவு எவன்னு தெரியல அவ. அப்படி இப்படின்னு என்ன பேச்சு பேசி எனக்கு அப்படியே டென்ஷனில் எனக்கு வீட்டில் துணி துவச்சிக்கிட்டு இருந்தேன் எல்லாத்தையும் அக்கடான்னு போட்டுப்புட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஓடி வாரேன் நான். என்னத்தை எங்கிட்டாவது போய் தொலைச்சி போட போகிறீங்களா அங்கன்னு? ம், உங்களுக்கெல்லாம் கோயில் குளமே இல்லையே உங்கள் பிரச்சனையோட சொல்கிறதுக்கு. ம், இது மாதிரி குறுக்கு வழியில் போய் தான் மற்றவங்கள இது பண்ணணுமா? ம், இப்படி போனோம்னா நம்ம தான் முதல்ல நிற்கணும் அடிபட்டு.
ஏட்டி நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் வந்து சூடத்தில் குத்தி விட்டு வரலாம்ட்டு தாண்டி நாங்கள் போறோன்னு. இந்த கிறுக்கச்சி இருக்கிற கிறுக்கச்சி இவ தாண்டி கூப்பிட்டா என் புருஷனை எப்படியாவது மயக்கி கைக்குள்ளே போட்டுக்கணும், இல்லை யார் கூடயாவது ஓடி போடுவான். என் மாமியார் என் பக்க பேச்சை கேட்குற மாதிரி வச்சுக்கணும். பக்கத்து விட்டு ஏகவள்ளி ஏகப்பட்ட சண்டை போடுற அவளை வந்து நம்ம எப்படியாவது வாயை அடைக்கணும். இந்த டயானால எப்படியாவது தண்டனை கொடுக்கணும்னு இவ கூப்பிட்டதா தாண்டி நானும் அவசர அவசரமாக சரி நம்ம நாத்தனாரோடும் நம்ம பேச்சை கேட்கணும்னு தாண்டி நான் போனது. ஏட்டி தெரியாம தாண்டி நான் பண்ணிவிட்டேன். இம்மா கதை இருக்குன்னு சத்தியமாக தெரியாது டீ இவ்வளோ லலிதா. என்ன பண்ணுறது? நல்ல வேலை நீ வந்து காப்பாத்திட்டடி. இவ அதை மீறியும் நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் வாட்டி வாட்டின்னு என்ன போட்டு என்ன தொந்தரவு பண்ணி என் புள்ளிவெல்லாம் நடுவு தெருவில் நிக்கிற மாதிரி ஆக இருந்துச்சே. எப்படியோ காப்பாத்திட்டடி.
நான் கேள்வி கேட்குது இந்த அக்கா. ம், அடுத்தது நம்மகிட்ட தான் பாய போகிறாளுவோ மூணு பேரும் சேர்ந்து. நான் மாட்டினேன், எனக்கு நிம்மதியே இல்லை. என் புருஷனை எப்படியாவது என் கைக்குள்ளே போட்டுக்கணும் தானே திட்டம் போட்டேன். அதுக்கு கூட இந்த சாமிக்கு பொறுக்கலையா.